ஆழிமழை கண்ணா ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல். ஆழியுள் பூக்கு முகந்து கோடார் தேரி. ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல். ஆழியுள் பூக்கு முகந்து கோடார் தேரி. ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து. ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து. பாழியந்தோளுடை பத்மநாபன் கையில். பாழியந்தோளுடை பத்மநாபன் கையில். ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து. ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து. தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல். ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து. தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல். வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும். வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும். மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம் பாவாய். மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம் பாவாய். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும்.
சென்ற 3 நாட்களாக 3 திருப்பாவைகளை அனுபவித்த நாம் இன்று நான்காவது திருப்பாவையான ஆழிமழை கண்ணா என்பதை அனுபவிப்போம். மூன்றாவது பாசுரமான ஓங்கி உலகளந்த என்பதில் அந்த பரந்தாமனது நாம மகிமையையும் நாம பிரபாவத்தையும் உரைத்து பரமனடி பாடி என்று நமக்கெல்லாம் நல்வழிகாட்டி பூமண்டலம் முழுதும் செழித்தோங்க வேண்டும் என்று அந்த பரமாத்மாவை பிரார்த்திக்கிறாள் ஆண்டாள். இந்த நான்காவது பாசுரத்தில் மழை எப்படி பொழிய வேண்டும் என்று கூறுகிறாள். கோபஸ்திரீகள் மழைக்கு காரணமான பர்ஜன்ய தேவதையை கூப்பிட்டு மழை இவ்வாறு பெய்ய வேண்டும் என்று ஆக்ஞாபிக்கிறார்களாம். தேவதைகளும் கை கட்டி நின்று அவர்கள் ஆக்ஞாபிப்பதை கேட்டு பணிந்து நிற்கின்றனர். இந்த உயர்ந்த நிலை அந்த ஆய்ச்சியர் குல பெண்களுக்கு எப்படி வந்தது என்றால், அவர்கள் பெரியோர்கள் சொன்னதை ஆண்டாள் கூறிய பரமனடி பாடி என்பதை மகா விஸ்வாசத்துடனும் நம்பிக்கையுடனும் ஸ்ரத்தையுடனும் அனுசரித்ததால் தான் என்பதை சொல்லவும் வேண்டுமோ? பகவானின் சரணாரவிந்தத்தை பற்றினால், அவன் நாமாவை ஸ்மரித்தால் நம்மிடம் உள்ள தீய குணங்கள் விலகி ராஜச தாமச குணங்கள் விலகி சத்வகுணம் மேலோங்கி நிற்கும். அதுபோது தேவதைகள் நாம் என்ன பிரார்த்தித்தாலும் என்ன வேண்டும் என்ன வேண்டும் என்று கேட்டு காத்து கொண்டு நிற்கிறார்களாம். யாகம், யஜ்யம், ஹோமம் இவற்றை செய்யும்போது அந்த தேவதைகள் அதற்குள்ள பலனை தருவதற்காக காத்து கொண்டு நிற்கிறார்களாம். அவர்களுக்கு எங்கேருந்து வந்தது அந்த சக்தி? அவர்களுக்குள் இருக்கும் அந்த அந்தர்யாமியான பகவத் கட்டாட்சத்தினால் கொடுக்கிறார்கள் எனப்படுகிறது. பகவத் அனுகிரகம் இருந்தால்தான் அனைத்தும் நல்ல விதமாக நடந்தேறும். பரமனை பாடி என்ற அவனது ஹரிகீர்த்தனங்களால் அமங்கலங்கள் நீங்கி மங்களங்கள் உண்டாகும். இதையே ஆண்டாளும் நமக்கு உபதேசிக்கிறாள். நாம் அந்த எம்பெருமாளை நெருங்கி நெருங்கி போக வேண்டும். நாம் 2 அடி அவனை நெருங்கி போனால் அவன் மிகவும் தயவுடன் 4 அடி நம்மை நோக்கி வருகிறான். நாம் நம்முடைய அல்பமதியாலே பின்னால் போனால் அவனும் பின்னால் போய்விடுகிறான். அப்படி பர்ஜன்ய தேவதை கோபஸ்திரீகளின் ஆக்ஞைக்கு கட்டுப்பட்டு கைகட்டி நிற்கிறார்கள். ஏனென்றால் அந்த ஆயர்பாடி சிறுமிகளுக்கு கண்ணனை தவிர வேறொன்றும் தெரியாது. கண்ணனே எல்லாம், கண்ணனே அவர்களது உலகம். மூன்றாவது திருப்பாவையில் மாதம் மும்மாறி பொழிய வேண்டும் என்றாள் ஆண்டாள். நான்காவது பாசுரத்தில் எப்படி பொழிய வேண்டும் என்கிறாள். மேகங்கள் எல்லாம் கருத்து கருகருவென்று சேர்ந்து ஏகமாக மழை பொழிவதை பிரம்மாண்டமான கர்ப்பம் என்று சொல்வார்கள். பூமியின் வெப்பம் தாபம் நீங்கும்படியாக உலகில் உள்ளோர் வாழ்வதற்காக நன்றாக மழை பொழிய வேண்டும் என்பதே ஆண்டாளின் பிரார்த்தனை திருப்பாவையில். அப்படி பர்ஜன்ய தேவதையின் வருஷத்தால் பூமி குளிர வேண்டும், விசேஷமாக உயர்ந்த ரீதியில் நீ வர்ஷிக்க வேண்டும் என்று அந்த தேவதையை பிரார்த்திக்கிறாள் ஆழிமழை கண்ணா என்று.
ஒன்று நீ கைகரவேல் என்பதன் மூலம் ஒழிக்காமல் மறைக்காமல் பொழிய வேண்டும். உள்ளுக்குள் கொஞ்சம் மறைத்து வைத்து கொண்டு நாளைக்கு கொஞ்சம், 4 நாட்கள் கழித்து கொஞ்சம், அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் பார்த்துக்கலாமே அப்படின்லாம் இல்லாமல் மறைக்காமல் ஒழிக்காமல் வஞ்சனை இல்லாமல் புண்ணியம் செய்தவர் பாவம் செய்தவர்கள் என்று பேதமில்லாமல் வர்ஷிக்க வேண்டும் என்று உலகத்தோருக்காக வையத்தில் வாழ்பவர்களாகிய நமக்காக பர்ஜன்ய தேவதையை பிரார்த்திக்கிறாள் ஆண்டாள். அவளது கருணையே கருணை. நாம் என்ன செய்கிறோம்? கண்ட இடங்களில் கண்ட கண்ட குப்பைகளை போட்டு அசிங்கப்படுத்தி அந்த பூமி தேவியை அவமதிக்கிறோம். அந்த தவறுகளை நாம் செய்யாது அவளை தலைவணங்கி போற்ற வேண்டும். அடுத்து ஆழியுள் புக்கு முகந்து கொடார் தேரி என்று அந்த பர்ஜன்ய தேவதையை ஒளியுமறுயின்றி மழை பொழிய என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறாள். பூமி என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறாள். பூமி பிராட்டியான கோதாதேவி, ஹே பர்ஜன்யனே, உனது ஔதாரிய குணத்தை எள்ளளவும் ஒழிக்காதே. ஆழ்கடலில் நடு சமுத்திரத்திற்குள் புகுந்து அங்குள்ள நீரை முகர்ந்து கொண்டு பெருமுழக்கம் செய்து கர்ஜித்து கொண்டு வானத்தின் மேலே வரவேண்டும். வெண்மையான மேகங்கள் எல்லாம் சமுத்திரத்திற்குள் சென்று நீரை மொண்டு கொண்டு வந்து கன்னங்கரேல் என்று கருத்து போய் வரவேண்டும் என்கிறாள் ஆண்டாள். ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. எல்லாவற்றிற்கும் முதல்வன் யார்? ஊழி முதல்வன் யார் என்றால் அந்த பெருமானே ஜெகதாகார விசிஷ்டன், ஜெகத்காரண பூத்தன். அனைத்துலகையும் தனது உந்தியில் வைத்து காப்பாற்றி மீண்டும் அனைத்தையும் வெளிக்கொணர்ந்து சிருஷ்டி என்னும் செயலை செய்து ஜெகத்தையே ரட்சிக்கும் ஜெகத்திற்கு நாதனான ஜெகநாதன், ஜெகத் ரட்சகன் அவனாவான். அவனே பத்மநாபன். சர்வ ஆயுதங்களையும் தரித்து கொண்டு அதி சௌந்தரியத்துடன் விளங்குபவன். தனது திரு உந்தியில் கமலம் போன்ற நாபியில் அழகிய தாமரையை படைத்து அதில் நான்முகனை படைத்து படைக்கும் தொழிலே அந்த நான்முகனுக்கே அளித்த பரமாத்மா அந்த பத்மநாபன். ஆழ்வாரும் ஊழி முதல்வன் ஒருவனே என்னும் ஒருவன் உலகெல்லாம் ஊழிதோறும் தன் உள்ளே படைத்து காத்து கெடுத்து உழலும் ஆழிவண்ணன் என் அம்மான் என்கிறார். மேலும் அவனே அகல்ஞாலம் படைத்து இடந்தான், அவனே அது உண்டு உமிழ்ந்தான் அளந்தான், அவனே அவனும் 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 அவனே மற்றும் எல்லாம் அறிந்தனமே என்கிறார் அந்த உயர்வர உயர்நலமுடைய பத்மநாபனே. சர்வத்துக்கும் மூலகாரணமாய் பிரளய காலத்தில் எல்லாவற்றையும் அடக்கி காக்கக்கூடிய எந்த தோஷங்களும் அற்றவனான அந்த பரபிரம்மே ஊழி முதல்வன் என்கிறாள் ஆண்டாள். கண்ணன் என்னும் கருந்தெய்வம் என்கிறாள் ஆண்டாள் நாச்சியார் திருமொழியில். கருமையானவன் பரமாத்மா சியாமள வர்ணன். அவனது திருமேனி எவ்வளவு கருமையாக இருக்கிறதோ அவ்வளவு கருமையாக மேகக்கூட்டங்கள் இருக்க வேண்டும் என்கிறாள். அதையே ஊழி முதல்வன் போல் உருவம் மெய்கருத்து என்கிறாள். அடுத்து பாழியம் தோளுடை பத்மநாபன் என்கிறாள். விசாலமான தோள்களை உடையவன் பத்மநாபன் என்கிறாள். வலிமை மிக்க தோள்களை உடையவன் பத்மநாபன். பரத்வமும் சௌந்தரியமும் இணைந்தவன் பத்மநாபன்.
பகவானுடைய உதரபந்தம் பத்மம், அதரம் பத்மம், நேத்திரம் பத்மம், ஹஸ்தம் பத்மம், திருவடி பத்மம், திருமேனியே பத்மவனம். அப்பேற்பட்ட மகத்துவத்தை கொண்ட பத்மநாபன் கையில் என்கிறாள். மேகம் வந்துவிட்டது கருமையாக. அடுத்து என்ன வர வேண்டும்? மின்னல் வர வேண்டும், இடி இடிக்க வேண்டும், மழை பொழிய வேண்டும். அந்த பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி என்கிறாள். ஆழி என்றால் சுதர்சனம், சக்கரத்தாழ்வான். சுதர்சன ஆழ்வானை போல் மின்ன வேண்டும் என்கிறாள். பகவானுடைய வலது திருக்கரத்தில் இருக்கும் சுதர்சனமானது கோட்டி சூரிய பிரபையை கொண்டது. சூரியனையே மறைக்கும் சக்தி படைத்தது. சுதர்சனம் மகாபாரதத்தில் கிருஷ்ணன் ஜெயத்ரதனை வதம் செய்ய பகல் நடுவே இரவை வரவழைத்தான். சுதர்சன ஆழ்வானை கூப்பிட்டு சூரியனை மறைக்கச் செய்து அர்ஜுனனை கொண்டு ஜெயத்ரதனை அழித்தான் பரமாத்மா. சுவாமி தேசிகன் சுதர்சனாஷ்டகம் என்னும் ஸ்தோத்திரத்தில் திருவாழி ஆழ்வானின் பெருமையை பரக்க பேசியுள்ளார். அடியார்களை காப்பாற்றி எதிரிகளை அஞ்சி ஓடச் செய்யும் சுதர்சன ஆழ்வான். மங்களகரமாக திகழும் பகவானுக்கு அலங்காரமாகவும் ஆபரணமாகவும் ஆயுதமாகவும் திகழ்பவர் சக்கரத்தாழ்வான். ஒளி விடுகின்ற மின்னல் கூட்டம் போல் பொன்னிறமாய் ஜொலிப்பவர் சுதர்சன ஆழ்வான். பகவானுக்கு உள்ள சக்தி, பலம், தேஜஸ், ஞானம், ஐஸ்வர்யம், வீரியம் என்ற 6 குணங்களும் இயற்கையாகவே நிரம்பியவர் சுதர்சனன் என்று பலவாறாக திருவாழி ஆழ்வானை போற்றுகிறார் சுவாமி தேசிகன். அவ்வாறு உள்ள ஆழி போல் மின்ன வேண்டும் என்று ஆழி போல் மின்னி என்று வலம்புரி போல் நின்று அதிர்ந்து என்கிறாள் அடுத்ததாக. திருவாழி ஆழ்வானுக்கு அடுத்தபடியாக பெருமை பெற்றது ஸ்ரீ பாஞ்சசன்யம் என்னும் சங்கு. இதுவும் சுதர்சனத்தை போன்று பகவானுக்கு ஒரு ஆபரணம், ஒரு ஆயுதம். உருவத்தில் பிரணவம் போல் தோற்றமளிக்கும். இது எதிரிகளின் குடல் நடுங்கும்படியாக பெரிய முழக்கத்தை செய்ய வல்லது. குருட்சேத்திர பூமியில் யுத்தம் ஆரம்பிக்கும் முன் அவரவர்கள் தங்கள் சக்தியை காண்பிக்க சங்கத்தை எடுத்து ஊதினார்கள். முதலில் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் தனது பாஞ்சசன்னியத்தை எடுத்து ஊத அந்த சப்தம் சர்வ லோகத்தையும் நடுங்கச் செய்ததாம். பிறகு பீஷ்மர், துரோணர், பாண்டவர்கள், கௌரவர்கள் என்று அவரவர்கள் சக்தியை காண்பிக்க சங்கெடுத்து ஊதினார்களாம். நரசிம்ம அவதாரத்தில் நரசிம்மன் நடந்து போகிற வேகத்தை தடதடவென்று மேகம் எப்படி இடிக்குமோ கர்ஜிக்குமோ அப்படி போவதாக, அவ்வளவு வேகமாக நடந்து போவதாக ஒரு மந்திரம் சொல்கிறது. அவ்வாறு சப்தம் தொனிக்க வேண்டும் என்றும் ஒரு தடவை ஒலித்து நின்றுவிடக்கூடாது, அந்த இடி முழக்கம் ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நின்று அதிர்ந்து என்கிறாள் ஆண்டாள். அடுத்ததாக தாழாதே சாரங்கம் உதைத்த சரமழை போல் என்கிறாள். இந்த இடத்தில் ஸ்ரீராமபிரானின் பராக்கிரமம் பேசப்படுகிறது. ஜெய ஜெய மகாவீரா மகாதீர தௌரேயா என்று ஆரம்பிக்கிறார் மகாவீர வைபவத்தில் சுவாமி தேசிகன். ஸ்ரீ ராமனின் பராக்கிரமத்தை மிகவும் புகழ்ந்து ராமச்சரித்தத்தை மிகவும் அழகாக நமக்கு தந்து அருளியிருக்கிறார் சுவாமி தேசிகன். ராவண யுத்தத்தின் போது ராமன் கையில் வைத்திருந்த கோதண்டமானது, தனுசானது ஆகாயத்தில் போய் முட்டிக்கொண்டு கோடு போடும்படியாக அவ்வளவு பெரியதாக காட்சியளித்ததாம். அவன் அந்த கோதண்டத்தை பிடித்து ஒரு டங்காரம் செய்து நிற்கும் பொழுது உலகமே அந்த டங்கார சப்தத்தை கேட்டு நடுநடுங்கியதாம். அவன் அந்த வில்லை பிடித்து கொண்டு அதிலிருந்து எத்தனையோ சரங்கள் எவ்வளவோ வேகமாக, எத்தனை வேகமாக என்று அனுமானிக்கவே முடியாது. அப்படி சரங்களை சரமழையாக கொட்டி கொத்து கொத்தாக அரக்கன் ராவணனின் தலைகளை அறுத்து தள்ளியது என்று ராமபிரானின் சர வருஷத்தை சரமழையை புகழ்கிறார் சுவாமி தேசிகன். கடுரடதடனிட்டங்கிருதி சட்டுல கட்டோர கார்முக வினிர்கத விசங்கட விசிக விதாடன விகடித மகுட விஹ்வல விஸ்ரவஸ்தமய விஸ்ரம சமய விஸ்ராணன விக்யாத விக்ரமா சிதசரகிருதலவன தசமுக முக தசக நிபதன புனருதய தர கலித ஜனித தர தரள ஹரிகய நயன நளின வன ருச்சிக சித கதல நிபதித சுரதரு குசும விததி சுரபித ரதபதா அகில ஜகததிக புஜ பலவர பல தச லபன லபன தசகலவன ஜனித கதன பரவசர ஜனிச்சர யுவதி விலபன வச்சன சம விஷய நிகம சிகர நிகர முகர முகமுனிவர பரிபணித என்று ஸ்ரீ ராமபிரானது சரமழியை என்ன வேகம், என்ன வேகம், எத்தனை சரங்கள், எவ்வளவு வேகமான சரங்கள், எத்தனை சரங்கள் என்று யாராலையாவது சொல்ல முடியுமா என்று ஆச்சரியப்படுகிறார் சுவாமி தேசிகன். ராமனுடைய சரமழை ராட்சசர்களை அழித்தது. ஏ பர்ஜன்ய தேவதையே, அந்த ராமபாணம் போல் நீ வர்ஷிக்க வேணும், படபடவென்று கொட்ட வேணும். ஆனால் இதில் அனுகூலர் பிரதிகூலர் வித்தியாசம் இல்லாமல் எல்லோரும் இந்த வையகத்தில் உள்ள அனைவரும் நலமுடன் வாழ மழை பொழிய வேண்டும் என்கிறாள் ஆண்டாள். இதில் ஒரு விஷயம் அனுபவிக்க வேண்டியது. அனுகூலர் பிரதிகூலர் என அனைவரும் வாழ வேண்டும் என்கிறாள் ஆண்டாள். பிரகிருதி சம்பந்தத்தினால் துஷ்டனும் நல்லவனாக மாறலாம், நல்லவனும் துஷ்டனாக மாறலாம். ஆதலால் அவள் அனைவரும் வாழ வேண்டும் என்று பிரார்த்திக்கிறாள். அவளது கருணை தயையை என்னவென்று சொல்வது? நல்லோர்களுக்காக பொழியும் மழை எல்லோருக்கும் உபஜீவனமாக இருக்கிறது.
பர்ஜன்ய தேவதையை அழைத்து ஆண்டாள் எல்லோரும் வாழ வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் என்று சொல்லி நாங்களும் மார்கழி நீராட என்று வாழ உலகினில் என்று உலகத்தில் பொழிய வேண்டும் எல்லோரும் வாழ என்று கூறி மார்கழி நோன்பு நோர்க்கும் நாங்களும் மார்கழி நீராடுவதற்கு மகிழ்ந்து ஆனந்தத்தோடு இருப்பதற்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் என்றும் தலை கட்டுகிறாள் இத்திருப்பாவையை. இந்த நான்காவது பாசுரத்தின் உள்ளர்த்தமாக ஆச்சாரிய சம்பந்தத்தையும் கூறுகிறது என்று கூறுவார்கள் பெரியோர்கள். பர்ஜன்ய தேவதையே ஆச்சாரியனாக அனுபவித்து வேத சாரத்தை அவர்கள் நமக்கு எளிய முறையில் எடுத்துச் சொல்லி ஏனைய சித்தாந்தங்களையும் கருத்துக்களையும் சேதனர்களிடையே சொல் மாறியாக பொழிந்து அனுகிரகிப்பதாக ஆச்சாரிய வைபவம் பேசப்படுகிறது. ஆண்டாள் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.